ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் காட்டூரில் இருக்கிற கலைஞர் மணிமண்டபத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த மணிமண்டபத்துக்கு வந்து பசங்க எல்லாம் லீவ் விட்டதுக்கப்புறம் மாமா சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சுற்றி பார்க்கறதுக்கு போகிறதுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. வீடியோ எடுக்கும் போது அழகாக இருந்துச்சு பார்க்க. வெளியவே உள்ளே போய் பார்க்கறதுக்காக எல்லோரும் போயிட்டு இருந்தோம். உள்ளே போனால் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பசங்களுக்கெல்லாம் கிடையாது, ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் கிடையாது அப்படின்ட்டாங்க. பெரியவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் வந்து பத்து பத்து ரூபா கொடுத்து இருபது ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டோம். எடுத்து உள்ளே போனோம்னா நல்லா இருந்துச்சு. எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா சுற்றி பார்க்கறதுக்கு நல்ல இடமா இருந்துச்சு இது. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து கலைஞரை பற்றி தான் எல்லாமே இருந்தது. கலைஞர் சின்ன பிள்ளையிலேருந்து வாழ்ந்தது, எப்படி இருந்தாங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்தது. அவங்களுக்கு இந்த இது இருந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தது. நம்ம வந்து எதையுமே இதில் உள்ளதை எதையுமே டச் பண்ணாமல் பார்க்கணும். கலைஞர் ஃபோட்டோ எதையுமே நம்ம வந்து தொடாமல் பார்க்கணும். அதனால தான் இந்த சிவப்பு கலர் கவர் போட்டிருக்காங்க. நம்ம வந்து எதையும் தொடாமல் லைட்டாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்கணும். அங்கேயும் இங்கேயும் கேமரா வச்சுருக்காங்க, நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்காக. அதனால நம்ம எதையும் டச் பண்ணாமல் நம்ம நின்று பார்த்துக்கிட்டு வர வேண்டியது தான். பசங்களுக்கு எல்லாத்துக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா நேரம் போகிறதே தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து நல்லா டைம் பண்ணலாம். நல்லா வந்து இந்த இடத்துல போனோம்னா நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். யார் எப்படி இருந்தாங்க என்ன அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கலாம். நல்லா சுற்றி பார்த்தோம். கலைஞரை பற்றி ஒன்று ஒன்றும் போட்டிருந்தது. அவங்க அம்மா கூட இருந்தது இது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க என்னான்னு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. ஃபுல்லாக பசங்க எல்லாமே இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துக்கிட்டு கலைஞர் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு கலைஞர் கூடயே ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு கிராஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்த நான் எடுக்கலை. ஆனால் ஃபோட்டோ அழகாக எடுத்தாங்க. கலைஞர் கூட நம்ம நின்று எடுத்துக்கிற மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு வரலாம். எவ்வளோ வேணுமோ நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதுக்கெலாம் வந்து காசெல்லாம் கிடையாது. நமக்கு வந்து இது வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து மேலேலாம் போய் சுற்றி பார்க்கணுன்னு நினச்சா கூட போய் சுற்றி பார்க்கலாம். ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. மேலே போய் சுற்றி பார்க்குறதுக்கு வந்து நம்ம ஸ்டெப்பில் ஏறி போகணும். ஆனால் வயசானவங்களாம் இதில் ஏற முடியாது அப்படின்லாம் கிடையாது. வயசானவங்களாம் ஏறி போகலாம். ஏன்னா ஸ்டெப்பு வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. மெதுவாக ஏறி போயிடலாம். நல்லாவும் இருக்குது. ஆனால் வந்து வெயில் தெரியாமல் இருக்குது. ஏசியாக தான் இருக்குது உள்ளே ஃபுல்லாக. அதனால நமக்கு வெயிலும் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. நமக்கு இப்போ நேரம் போகிறதே தெரியலை. நம்ம இங்கேயே சுற்றி பார்த்துட்டு இருந்தாலும் நேரம் போகிறதே தெரியலை. இங்கே வந்து லைப்ரரி இருக்குது. லைப்ரரியில் வந்து அங்கேயே புக்ஸ் எடுத்து எல்லோரும் படிச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் வந்து அதுக்கப்புறம் புக்கை வச்சுட்டு வந்துடணும். எல்லா புக்ஸும் இருக்குது இங்கே. எல்லாம் லைப்ரரியில் உட்காந்து படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் மினி தேட்டர் இருக்குது. ஆனால் தேட்டர்னால் கலைஞரை பற்றி தான் ஓடும். இந்த தேட்டரில் என்ன ஓடுதுன்னு சொன்னால் படங்கள் இந்த மாதிரி அவங்க தயாரித்தது இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படங்களை பற்றி இதை பற்றி ஓடிக்கிட்டு இருக்கும். வாழ்க்கை வரலாறை பற்றி ஓடிக்கிட்டு இருக்குது.
அவங்க இந்த படம் எப்படி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கூட்டம் தாங்கலை, நிறைய பேர் இதில் உட்காந்துருக்காங்க பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா ஃபோட்டோஸு எல்லாமே இருந்துச்சு, கலைஞர் ஃபோட்டோஸு எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சைட்லலாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, எங்கே பார்த்தாலும் கலைஞர் ஃபோட்டோ தான். கலைஞர் அம்மா, கலைஞர் கூட இருந்த அண்ணா யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க கூட இருந்த மாதிரி ஃபோட்டோஸ் தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் நல்லா சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது வந்து பாளையங்கோட்டை ஜெயிலில் இருந்த மாதிரி கலைஞர் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு. அவர் ரியலாக எப்படி இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ரியலாகவே அது வந்து இது மாதிரியே இருந்துச்சு, ஜெயில் மாதிரியே இருந்துச்சு. தொட்டு பார்த்தா கம்பி தான் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மினி தேட்டர் ஒன்று இருந்துச்சு. கலைஞர் இறந்து போனது இதெல்லாம் ஓடிச்சு. அதில் வந்து பத்து பேர் தான் உட்காந்து பார்க்க முடியும், அவ்வளோதான் பார்த்தது. இதோடு நாங்கள் முடிச்சுட்டு கீழே அப்படியே கிளம்பி வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். நம்ம வந்து உள்ளே வந்து எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டாங்க, அலோட் கிடையாதுன்ட்டாங்க. வெளியவே சாப்பிட்டுட்டு வெளியே போட்டுடணும். நாங்கள் வரும்போது வெளிச்சமாக இருந்துச்சு, இப்போ இருட்டாயிருச்சு. நாங்கள் நேரம் போனதே தெரில. நீங்களும் வந்து இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து சுற்றி பாருங்கள். Okay friends, bye.